வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி தோசையோடு சாப்பிட்ற மாதிரி சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னிக்கு பேரெல்லாம் நான் வைக்கலை, நம்ம எப்போவும் வீட்டில் அரைக்கிற சட்னி தான் இது. கொஞ்சம் புளிப்பு காரமாக இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தோசை கூடயும் வச்சு சாப்பிடலாம். ஆனால் இட்லி தான் இந்த சட்னிக்கு ரொம்ப பொருத்தமாக நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த சட்னிக்கு மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். கூடவே 2 தக்காளி எடுத்துகிட்டு நம்ம நறுக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவில் தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கி நம்ம சட்னி அரைச்சோம்னா 4 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணியாச்சு. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 4-5 வரமிளகாய், நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் லேசாக செவந்த உடனே சின்னதாக ஒரு சொலை புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப நேரம் நமக்கு வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அது கூடவே 2 சில்லு தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஒரு 2 பெரட்டு பெரட்டிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் நம்ம வதக்கி அரைச்சோம்னா சட்னியோட டேஸ்ட்டு மாறிடும். அந்த சூட்டில் வெங்காயம் தக்காளி போட்டு பெரட்டிட்டு நம்ம இறக்கிடலாம். அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு முதல்ல தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் நம்ம நறுக்கி சேர்த்துருக்கிறதுனால தக்காளி வெங்காயத்தை கூட நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ நம்ம அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். தாளிப்பு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா வெடித்த உடனே சட்னியில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம தாளித்து வச்சுருக்கிற கடுகை தூக்கி கொட்டிடலாம். இப்போ நமக்கு இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு சூப்பரான சட்னி தயாராகிடுச்சு. தோசையை விட இந்த சட்னி இட்லியோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல சூடான இட்லி ஊற்றிட்டு அது கூடவே இந்த சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சட்னி ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.